பாரு, கொஞ்சம் சாப்பிட்டு வரேன். மீராமாய், என்ன அவ கைத்தே வர சேஷன் நல்லா இருக்க பாரு. நமக்கு அந்த மாதிரி ஸ்மெல் வர மாதிரி தெரியுது.
இதுல வரல.
நல்லா இல்லை என்ன?
லேஸ்கான அவரை. அவரை.
என்ன காயெல்லாம் நான் இந்த மாதிரி ஸ்மெல் வருது?
தெல்ல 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 அம்மா ಖಾಲಿ ಅವೈನಾ ತೆಲ್ಲ.
ஒரு கடையில் அம்மா, அவரை ஸ்மெல்.
ಕೈ ಸೋಗ ಅವರ. ತೆಲೆ ಕೊಳುಪು ಸ್ಮೆಲ್, ತೆಲೆ ಸ್ಮೆಲ್ ಅವರ.
ஏன் சொரக்காய் மாதிரி ஸ்மெல் வருது?
ಸೊರಕಾಯ ಇಲ್ಲ ಕಾಯ?
சொரக்காய்.
ಇಲ್ಲ, பெங்களூர் கத்திரி சௌச்சௌ இல்ல.
சாரி, சவு சவு அதுவும் நாத்தம் அடிக்குது. புடவை நாத்தம் அடிக்குது.
பெட்ரோல் இங்கேயே அந்த
என்னாச்சு இன்னைக்கு காய்கெல்லாம்? நான் சாப்பிட்றேன் அது மாதிரிலாம் ஆகும்.
அந்த கடையில தாங்க வாங்கிட்டு வந்தேன் எல்லாமே.
மருந்து வாசனை வருது.
சௌச்சௌ அப்புறம் புடலங்காய் எல்லாமே அந்த கடையில தாங்க வாங்கிட்டு வந்தேன்.
காய் அந்த மாதிரி ஸ்மெல் வருது சார்.
ಇಲ್ಲ.
இல்ல மிரியா சொன்னார.
ಸೋಗ ಸ್ಮೆಲ್ ಕೇಸೋಗ ಹೋಗದ್ ಸ್ಮೆಲ್ ಅವರ, ಮಾರಿ ಸ್ಮೆಲ್ ಅವರ, ನೀ ನಾನ್ ವೆಜ್ ಸ್ಮೆಲ್.
ஏன் ஒரு தெரியல, எல்லாமே மருந்து நாத்தம் அடிக்குது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன வரல விட்றா? ஏய் மேரி, வணக்கம் மேனி, வணக்கம் வணக்கம். இன்னும் நம்மளுக்கு இருமல் போகல. சரி, நேற்று மத்தியானம் வந்து நான் லஞ்சு வந்து என்னென்னா வெறும் அவரைக்காய் செஞ்சு சாப்பிட்டேன். ஒரு அரை கிலோ அவரைக்காய் செஞ்சு மொத்தம் நானே துட்டேன். இன்றைக்கி அதே மாதிரி இது வாங்கிட்டு வந்தேன், புடலங்காய் வாங்கிட்டு வந்தேன். புடலங்காய் வாங்கி செஞ்ச அப்புறம் அதனால இப்படி நாற்று அடிக்குது. எங்கள் மருமக வாயில் அப்படி ஆகுன்ட்டாங்க. செஞ்சுட்டாங்க. செஞ்ச அப்புறம் பார்த்தா ஏதோ மருந்து வாசனை வருது. இது மட்டும் தான் நீ சாப்பிட நினச்சேன் நான். வா ககபாய் கனாரியோ.
பயங்கர.
ತೋಲ್ ಎಡ ಕರೆಕ್ಟ್గా ಒಂದಿರ ಅಯ್ಯೋ.
இருந்தாலும் நாத்தடி.
தோல் என்ன புடலங்காய் கோண தோல்.
புடலங்காய் நல்லா வெங்காயம் போட்டு வதக்கி.
ಈ ಬಾತಲ ಹೊಲ್ಲನ ಹೋಗೋದಕ್ಕೆ ಹಣ ಅನ್ಕುವ ಸ್ಮೆಲ್ ಅವರ ಆಯ್ತು ಮೊಗಳೇ ಎಲ್ಲ.
வேஸ்ட்டாக போச்சு. இவ்வளோ பண்ணி இப்போ மதியானம் என்ன சாப்பிட்றது யோசிக்கிறேன். சரி, கீரை வாங்கிட்டு வந்துட்டு கீரை மட்டும் சாப்பிட்லான்னு இருக்கேன், அவ்வளோதான். இன்னும் நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சாப்பாடு சாப்பிட்றது இல்லை இப்போல்லாம், மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டேன். வீட்டில் சொரக்காய் குழம்பு, சொரக்காய் குழம்பு தானே?
ಚಪಾತಿ ಕಿರಿ ದೋಸೆ.
காய் சரி காப்பா சப்பாத்தி.
அம்டி சரி பாபு நின்ன முட்டை கிரேவி மாதிரி.
சாப்பாடு வேணாம், வேறு என்ன சாப்பிட்லாம்? கோஸ் வாங்கி கோஸ் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
ಇದೆಲ್ಲ ಸೋಪ್ ಹಾಕ್ಬಿಡಿ.
நாங்களும் வெளியே போயிட்டு வந்தோம். நான் இப்போ வெயிட் போட்டு பார்த்தேன். மீராமாய், என் வெயிட் என்ன?
92.8.
நீ எவ்வளோ?
60.
5.6.
இங்கே ஒரு 20 கிலோ கம்மி ஆயிடுச்சு.
ஏன் உந்து மட்டும் கம்மி ஸ்லோவாக
ஒன்று பயங்கரமாக கம்மி பண்ணிட்டாங்க. அது ஸ்லோவாக வர சொல்கிறாங்க. இப்போ நான் 92 கிலோ கரெக்டாக பார்த்தா ஒரு 8 கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் இவங்கள மாதிரி இன்னும் ஒரு 12 கிலோ கம்மி பண்ணணும். ரைஸ் எடுத்துக்கிறது இல்லையா, அதான் யோசனை பண்ணேன். செஞ்ச புடலங்காவும் அவ்வளோ நாற்று அடிக்குது, என்ன பண்ணலாம்?
ஆனா நான் இப்போ எல்லாமே சாப்பிட்றேன். நான் இப்போ ஆக்சுவலி இப்போ எல்லாமே சாப்பிட்றேன். பட் லிமிட்டடாக சாப்பிட்றேன். ஆக்சுவலி சுகரும் இப்போ இன்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பண்ணிட்டியா?
இந்த கேக்லாம் பண்ணுறதுல டெம்ட் ஆகி வந்து சாப்பிட்ருவேன் அப்பப்போ நான் வந்து.
ஓ
பட் எல்லாமே நானும் சாப்பிட்றேன்.
சரி ஓகே, அது முடியட்டும். ஓகே. இப்போ கேக் வந்து எப்போது நீ டெலிவரி தர போகிற, எப்போ ஆர்டர் எடுக்க போகிற, அது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆர்டர் வந்து லைக் இன்னைக்கு வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்பரு.
ஓகே,
ப்ளஸ் ஆர்டர் வந்து இன்னைக்குலேருந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட் உங்களுக்கு வந்து 31st தான் கிடைக்கும். 31st தான் டிஸ்பேச் பண்ண ஆரம்பிப்பேன். டெலிவரி பண்ணால் டெலிவரி வந்து 31st தான் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணுவேன் நான்.
இப்போ நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்துடுறோம்.
ஆ,
இப்போ ப்ரைஸ் லிஸ்ட்டு கேட்டால் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்.
நான் வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் உங்களுக்கு.
ஓகே, ஓகேவா?
ஆ,
இப்போ அந்த வாட்ஸ்அப் நம்பர் நைட்டு தந்துடுவாங்க இவங்க. அதில் நீங்கள் வந்து என்ன கேக்கு, இந்த ப்ரௌனிலேயே எத்தனை வகை இருக்குன்னு சொன்னேன்.
ப்ரௌனீஸில் வந்து நட் ப்ரௌனி இருக்குது, நுட்டெல்லா ப்ரௌனி இருக்குது.
கொஞ்சம் அம்பு காட்டும், உங்க காதை முடிப்பான். இந்த விசில் சத்தம் தான் ரெண்டு காதை முடிப்பான்.
ஸோ நட் ப்ரௌனி இருக்குது, நுட்டெல்லா ப்ரௌனி இருக்குது, பிஸ்காஃப் இருக்குது, டபுள் சாக்லேட் இருக்குது, ட்ரிபிள் சாக்லேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஓரியோ இருக்குது, கிட்கேட் இருக்குது, உங்களுக்கு ஜெம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி.
உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஆமாம், இப்போதைக்கு வந்து ராகி, கருப்பு கவுனி, வீட் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன்.
இன்னைக்கு
மேபி கொஞ்சம் ஒரு 1 வீக் 1 மந்த் கழிச்சு அது ஸ்டார்ட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போது வாட்ஸ்அப் நம்பர் தந்துட்டு ஆர்டர் பண்ணால் 31st தான் நம்மளால் டெலிவரி பண்ண முடியும் இல்லையா?
ஆ ஆமாம், அதே மாதிரி.
ஓகே, கொஞ்சம் அது விசில் போட்டோம் போட்டால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமையல் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் வரும்.
பித்தர் தேடுவோ பித்தர் தேடுவோ.
இனிமேல் நான் கீரை வாங்கி வந்து எப்போ வந்து செய்கிறது, அதெல்லாம் முடியாது. இந்த இது இது என்ன என்ன பண்ண போகிறேன்?
எதுங்க?
இது
கூட்டு பண்ண போறேங்க.
பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு, பூண்டு ரசம், சுரக்காய் குழம்பு, ஒயிட் ரைஸ். நான் என்ன சாப்பிட்றது? நான் வெறும் காய் சாப்பிட்றேன்.
நீங்க எது வேணா சாப்பிடுங்க. இது கூட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா குழம்பு சாப்பிடுங்க.
எனக்கு சாப்பாடு வேணாம், தோசை வேணாம், ஏதோ ஒரு பொரியல் கொஞ்சம் கொடு, அவ்வளோதான்.
குழம்பு வேணா சாப்பிடுங்க.
ஓகேவா? சரி இருங்க, ஆன அப்புறம் காமிக்கிறேன். என் மருமகள் பேசுறது நாங்கள் போயிட்டாங்க. அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் ப்ராப்பராக பேசுகிறோம். நான், எங்கள் ஒய்ஃபு, மருமகன் 3 பேரும் பேசி ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு எப்போ டீட்டெயில் என்ன டீட்டெயில்னு கரெக்டாக சொல்லிடுறோம். ஓகேவா?
ம், ஓகே.
அங்கே ப்ரௌனி நிறைய ப்ரௌனிலாம் சொன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ப்ரௌனி ப்ரௌனாக இருக்கிறது தான் ப்ரௌனி, அவ்வளோதான். நம்மளுக்கு அதை பற்றி எந்த ஒன்றும் தெரியாது நம்மளுக்கு அதை பற்றி. கேக் நான் சாப்பிட்றேன், டீ கடையில் கேக் இருக்கும், அதை சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். பர்த்டே கேக்காக பக்கத்தில் நம்ம போய் டெலிவரி பண்ணால் இங்கே கேக்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க. ப்ரௌனி பிஸ்கெட்டு கப் கேக்கெல்லாம் பண்ணுறாங்க. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, வெயிட் அண்ட் சி. இப்போ என்ன நான் சாப்பிட போகிறேன் எனக்கே தெரியல. கீரை வாங்கி செஞ்சுக்கிட்டே
இப்போதான் சொன்னீங்க கீரை எப்போ எத்தனை வர்றது செய்யறது தெரிலன்ட்டு.
இப்போ 92 கிலோ, 100 கிலோலேருந்து 92 கிலோ வந்திருக்கேன் நான். திருநெல்வேலிலேருந்து ஒரு பிரதர் என்கிட்ட ஃபோன் பண்ணாராம். நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் சொன்னாங்க வீட்டில். அவர் பேர் கேட்டியா?
பேர் அவர் சொல்லலை.
பேர் சொல்லலையா?
பேர் சொல்ல, நான் திருப்பி பண்ணுறேங்க, 5 நிமிஷம் கழிச்சு பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னாரு.
சரி, ஓகே ஓகே, பண்ணிட்டேன். நான் பேசுகிறேன். திருநெல்வேலி பிரதர், நீங்கள் பேசுனதா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேரை நீங்கள் சொன்ன. வெளியே போயிருந்தேன் ஒரு விஷயமா. சரி தான் இப்போ தான் வந்தேன். வந்து பார்த்தா புடலங்காய் கெட்டு போச்சு. இன்னும் நாத்தம்.
இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாரு அவரு. வெறும் காய் சாப்பிடலாம், ஆனா அது கூட புரோட்டீனே இல்லாம நீங்க சாப்பிட்டீங்கன்னா இப்ப வெயிட் லாஸ் ஆகும்.
காய்கறி
அதுக்கப்புறமா வந்து உடம்பு ஃபுல்லா ஸ்ட்ரென்த் ஃபுல்லா போயிடும், ஒண்ணுமே இருக்காது.
அதான் புரோட்டீன் எடுக்கிறேன்ல, சிக்கன் சாப்பிட்றேன்ல.
ஸ்ட்ரென்த்து எங்க டெய்லி எல்லாம் சாப்பிட்றது இல்ல. தேவையான புரோட்டீன் உடம்புக்கு இல்லைன்னா ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, 8 கிலோ கம்மியாக இருக்குது. நானும் மீராமா இப்போ கடைக்கு போய்
வெயிட் லாஸ் ஆகுமா, ஆனா வந்து அது ஹெல்தியா ஆகாது, அன்ஹெல்தியா ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், அன்ஹெல்த்தி ஆகுமா? இப்போதைக்கு ஆனால் போதும். நேற்று ஃபுல்லாக சாப்பிட்ல, சாப்பிட்லன்னா கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் சாப்பிட்டேன். சரி பார்க்கலாம். இது தர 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 என்ன பண்ணுறே பண்ணு. நம்ம பேசுகிறப்ப தான் ரோட்டில் காய்கறி விற்றுன்னு போவாங்க. டங்கு டங்குன்னு கேஸ் போகும், ஆட்டோ புர்ருன்னு போகும், கேஸ் புஷ்ஷுன்னு போகும், மிக்சி ஜர்ருன்னு போகும்.
அது என்ன பண்ண முடியும்? அது என்ன பண்ண முடியும்?
அதுதான் நம்ம வீடியோலாம் இப்படி தாங்க இருக்கும். பின்னாடி பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்துனே தான் இருக்கும். பாரு இப்போ வரும் பாருங்க, சொன்னேன்ல.
வேற ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன சரி சரி ஆகட்டும். இது வந்து பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு.
இப்போ இது பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா?
ஓகேவா? இது ஆயிடுச்சா ரசம்?
ஆயிடுச்சுங்க.
ஒரு சின்ன ஒரு இட்டு மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். எப்போவுமே ஸ்டவ் பின்னாடியோ இல்லாட்டி இது பக்கத்துலேயே ரைட் சைடில் உப்பு வைங்க. அது வாஸ்து கரெக்டாக.
ஆமாங்க.
அது ஏற்கனவே சொல்ல நினச்சேன், ஒரு வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி உப்பு எப்போவுமே உப்பு வைக்கணும். ஓகே, மறந்துடாதீங்க. உப்பு கீழே இந்த மாதிரி ஒரு 5 ரூபா காயின்ஸோ 10 ரூபா காயின்ஸோ வச்சு வைங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து புடலங்காய் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நல்லா செஞ்சுட்டாங்க, நல்லா இதாகிடுச்சு. மோந்து பார்த்தா நாத்தம் தாங்கலை. இது என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. ஒன்று பீஸ் கூட சாப்பிட முடியல.
ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது.
அப்படியே கொட்ட வேண்டியது. சரி, நான் நல்லா அது மட்டும் சாப்பிட்டு நீ வயிறு ருப்பிலான்னு நினச்சேன் நான். சரி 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 பாரு, கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. மீராமாய் என்ன அவ கைத்தே வர சேஷம் நல்லா இருக்க பாரு. நம்மளுக்கு அந்த மாதிரி ஸ்மெல் வர மாதிரி தெரியுது.
இதுல வரல.
நல்லா இல்லை. என்ன?
லேஸ்கா நான் வரேன். அவரை.
என்ன காயெல்லாம் இந்த மாதிரி ஸ்மெல் வருது?
தெல்ல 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 அம்மா.
ஒரு கடையில்
ಖಾಲಿ
அம்மா, அவரை சொன்னேன்.
ಕೈ ಸೋಗ ಅವರ ತೆಲೆ கொழுப்பு ஸ்மெல், தெಲೆ ஸ்மெல் ಅವರ.
ஏன் சொரக்காய் மாதிரி ஸ்மெல் வருது?
சொரக்காயா இல்லை காயா?
சொரக்காய்.
பெங்களூர் இருக்குது சவுச்சோ இல்ல.
சாரி, சவு சவு அதுவும் நாத்தம் அடிக்குது. புடவை நாத்தம் அடிக்குது.
பெட்ரோல் எங்கேயே அந்த
என்னாச்சு இன்னைக்கு காய்கறிலாம்? நான் சாப்பிட்றேன் அது மாதிரிலாம் ஆகும்.
அந்த கடையில தாங்க வாங்கிட்டு வந்தேன் எல்லாமே.
மருந்து வாசனை வருது.
சவு சவு அப்புறம் புடலங்காய் எல்லாமே அந்த கடையில தாங்க வாங்கிட்டு வந்தேன்.
காய் அந்த மாதிரி ஸ்மெல் வருது சார்.
இல்லை.
இல்ல மிரியா சொன்னா
சோகா ஸ்மெல் கேசோகா ಹೊಗದ್ ಸ್ಮೆಲ್ ಅವರ ಮಾರಿ ಸ್ಮೆಲ್ ಅವರ ನೀ ನಾನ್ ವೆಜ್ ಸ್ಮೆಲ್.
ஏன் ஒரு தெரியல, எல்லாமே மருந்து நாத்தம் அடிக்குது. என்ன இது எல்லாமே இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த சாப்பாடு அவ்வளோதாங்க. நம்மளுக்கு மத்தியானம் ரெண்டு ஆப்பிள் அவ்வளோதான். ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்டு தண்ணி குடிச்ச வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? புடலங்காவும் நாற்று அடிக்குது, பெங்களூர் கத்திரிக்காவும் ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல்லு, கொழுப்பு ஸ்மெல் வருது. மா பிள்ளை தினகம் பிள்ளை தினகம் முட்டை கைக்கு பிள்ளை குழந்தை கொடுக்கலாம் நினச்சேன்.
காய் காஞ்சாரியா?
தெரியலையே. ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்டு ஆஹா எதுவுமே வேணாம். இந்த இந்த நீங்களாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் என்ன சமையல் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சுருக்காங்க. சொரக்காய் குழம்பு, பூண்டு ரசம், அவ்வளோதான். புடலங்காய் பண்ணது கெட்டு போச்சு. அதே மாதிரி சவு சவ் பண்ணது கெட்டு போச்சு. அது ஏன் அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வருதுன்னு தெரில. ஒரு மாதிரி என்ன ஸ்மெல்னா மருந்து ஸ்மெல் வருது. கரெக்டாக சொல்லப்போனால் அந்த மட்டன் கொழுப்பு ஒரு பச்சை ஸ்மெல் வரும், அந்த மாதிரி வருது. அது காய் ஃபால்ட்டா என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. ரெண்டே சமயம் இது மாதிரியா ஒரே வரணும் நான் காய் சாப்பிடணுன்றேன். எனவே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. 100 கிலோலேருந்து 92 கிலோ வந்திருக்கேன். 8 கிலோ கம்மி பண்ணிட்டேன். ஒரு 4 மாதம், 5 மாதம், 6 மாதத்துக்குள்ளே அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான். Thank you. இவன் நம்ம தொட்டில் ஆட்டினே இருக்கணும் இவனை. இந்த பாட்டு பாடுறோம் பாருங்க. மாதிரி தன்னானே தானன்னே தானன்னே தன்னானே தனநானே பாட்டு பாடினா ஜாலியாக இருப்பான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ நானும் மருமக பேசி போடுறோம் அந்த மிளகாத்தூள் கேக் பற்றி. ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.